ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் விவசாயிகளுக்கு 50,000 புதிய மின் இணைப்புகள் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அது என்ன அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்கலாம். தமிழக அரசும் விவசாயிகளுக்காக நீர்ப்பாசனத்துக்காக மற்றும் ஆடு மாடு கோழி வளர்க்க கடன் மற்றும் மானிய வளங்களையும் வழங்கிட்டே வராங்க. அந்த வகையில் 24 மணி நேரமும் மும்முனை மின்சாரமானது விவசாயத்துக்கு இலவசமாக வழங்கப்பட்டு வருகிறது. ஒவ்வொரு ஆண்டும் 7,000 கோடி வரை மானியமாக தமிழக அரசிடமிருந்து மின் வாரியத்திற்கு வழங்கப்படுகிறது. இந்த நிலையில தான் இந்த ஆண்டிற்கு வழங்கப்பட வேண்டிய 50,000 கனெக்ஷன்கள் கூடிய விரைவிலேயே வழங்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இதனால் இத்தனை நாட்களாக விவசாய மின் இணைப்பிற்காக விண்ணப்பித்து காத்திருந்த விவசாயிகள் கூடிய விரைவிலேயே மின் இணைப்பை பெறலாம் அப்படின்னு சொல்லிட்டு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க.